Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Sigachi Industries. இவங்களுடைய ப்ராடக்ட் மைக்ரோ கிறிஸ்டலைன் செல்லுலர்ஸ். இப்போ இவங்களுடைய இந்த ப்ராடக்ட்டுக்கான அப்ளிகேஷன் இண்டஸ்ட்ரீஸ்ன்னு பார்த்தோம்னாக்க pharmaceutical, food and nutrition, cosmetic and chemical, இப்படி வைடராக ஸ்ப்ரெட் அவுட் ஆயிருக்கு. இப்போ இந்த ப்ராடக்ட்டுக்கு இந்த குளோபல் டிமாண்ட் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு இவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்க, என்ன ப்ரெடிக்ட் பண்ணி க்ரோத் எக்ஸ்பெக்ட் பண்றாங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி அஞ்சு மில்லியன் யூஎஸ் டாலர்ல இது வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. இதே இது வந்து பார்த்தோம்னாக்க வேற ஒரு சைட்ல வந்து ஆயிரத்தி நானூத்தி முப்பத்தி அஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ப்ரிடிக்ட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த ப்ராடக்ட் ரெண்டாயிரத்தி முப்பத்தி அஞ்சுல ரெண்டாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒன்பதுங்கிற லெவலுக்கு இது குரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறதையும் இவங்க ப்ரொஜெக்ட் பண்றாங்க. ஆல்மோஸ்ட் ஒரு டென் இயர்ஸ்ல இது டபுள் ஆகுது அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இந்த Sigachi Industries வந்து ஒரு one of the leading companies லிஸ்ட்ல இருக்கிறாங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இந்த கம்பெனி ஸ்ட்ராட்டஜிக் எக்ஸ்பான்ஷன்ஸ் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னு பார்ப்போம். இவங்க வந்து நியூ மார்க்கெட்லையும் இவங்க வந்து ஆக்டிவா இருக்கிறாங்க. அதே சமயத்துல ப்ராடக்ட் போர்ட்ஃபோலியோ என்ஹான்ஸ்மெண்ட்லையும் ஆக்டிவா இருக்கிறாங்க. பர்டிகுலரா இவங்க இப்போ மிடில் ஈஸ்ட்ல நிறைய வந்து இவங்க ஃபோக்கஸ் பண்ணி மார்க்கெட்டை எக்ஸ்பேண்ட் பண்றாங்க. இதுக்காக இவங்க நிறைய ஜேவி, அதுக்கப்புறம் வந்து டிஸ்ட்ரிபியூட்டர் பார்ட்னர்ஷிப் இது எல்லாமே அவங்க போட்டுட்டு வராங்கிறதையும் அவங்களுடைய இன்வெஸ்டர்ஸ் ப்ரெசன்டேஷன்ஸ்ல இருந்து நம்ம பார்க்க முடிஞ்சுது. இப்போ இவங்களுடைய ரெவென்யூ மிக்ஸ் பார்க்கலாம். செக்மெண்ட் பிரேக்கப்ல மைக்ரோ கிறிஸ்டலைன் செல்லுலாஸ் எண்பத்தி ஆறு பர்சன்ட்டும் அதர்ஸ் பதிமூணு புள்ளி ஒன்பது பர்சன்ட்டும் இருக்கு. லொகேஷன் வைஸ் பிரேக்கப்ல இந்தியாவில் இருபத்தி ஆறு பர்சன்ட், யூஎஸ்ஏல இருபது பர்சன்ட், ஆஸ்திரேலியாவில் பதினஞ்சு, ஸ்வீடன்ல பன்னெண்டு, டென்மார்க்ல அஞ்சு, எகிப்துல ஒன்று, அதர்ஸ்ல பதினொன்னு இருக்கு. இப்போ இவங்க மிடில் ஈஸ்ட்லயும் சேர்த்து இவங்க வந்து ஸ்ப்ரெட் அவுட் ஆகிட்டு இருக்கிறாங்க. அதுக்கான ஜா joint venture and distribution partnerships இது எல்லாமே எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத நான் இன்வெஸ்டர்ஸ் ப்ரெசன்டேஷன்ஸ்ல பார்க்க முடிஞ்சது. தென் சப்சிக்வெண்ட்டாக இண்டஸ்ட்ரி வைஸ் பார்க்கும்போது ஃபார்மஸ்டிக்கல் இண்டஸ்ட்ரீஸை வந்து செவன்டி ஃபைவ் பர்சன்ட் கவர் பண்றாங்க. ஃபுட் அண்டு ஃபுட்டுக்கு இருபது பர்சன்ட்டும் காஸ்மெட்டிக்கு அஞ்சு பர்சன்ட்டும் இருக்கு. இப்போ இந்த இடத்துல நம்மளுடைய புரிதல் என்னன்னாக்க ஃபார்மஸ்டிக்கல் இண்ட இண்டஸ்ட்ரீஸை வந்து மேஜரா இவங்க டிபெண்ட் பண்ணி இருக்கிறதுனால ஹை வாலாட்டாலிட்டி அப்படிங்கிறது இந்த கம்பெனியோட பேசிக் கேரக்டராகவே இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதை நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். இப்போ கம்பெனியோட பெர்ஃபார்மன்சஸை பார்க்கும்போது ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்லோயிங் டவுன் ஸ்டாக் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, mid valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் பெரிஷ்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் யாரும் எந்த ப்ரைஸும் சஜஷன்ஸும் கொடுக்கல.
நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல முப்பத்தி ஆறு ரூபா எண்பத்தி அஞ்சு பைசாங்கிற லெவல்ல ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ஃபண்டமெண்டலா ஹை லிக்விடிட்டி பொசிஷன்ஸ் மெயின்டைன் பண்றாங்க, மாடரேட் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் to equity within the theoretical லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்டா குரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. அதே சமயத்துல இவங்களுடைய பீட்டா ஸ்கோர் ஒன்று புள்ளி இருபத்தி ரெண்டுங்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டி அப்படிங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல இவங்களுடைய பெர்ஃபார்மன்சஸை நம்ம பார்ப்போம். கேஷ் ஃப்ளோ ஸ்டேட்மெண்ட்ல நெட் கேஷ் ஃப்ளோ வந்து பாசிட்டிவா நல்ல க்ரோத்தில் ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு மேலேயே க்ரோத் ஆயிருக்கு. அதாவது மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மைனஸ்ல இருந்த நெட் கேஷ் ஃப்ளோ இப்போ பாசிட்டிவா மாறி இருக்கு. அதனால இது ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு மேல மாறி இருக்கு. அதே சமயத்துல கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன் கிட்டத்தட்ட ஃபிஃப்டி பர்சன்ட்டுக்கு மேல குறைஞ்சு போயிருக்கு. இது நம்ம கவனத்துல எடுக்கிறோம். இருந்தாலும் இவங்க ஃபார்மஸ்டிக்கல் கம்பெனி அப்படிங்கும்போது கொஞ்சம் ஏற்ற இறக்கங்கள் இருக்கத்தான் செய்யும். கேஷ் ஃப்ரம் இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டீஸ்ல வந்து இவங்க அசட் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் கிரியேட் பண்ணியிருக்கிறாங்கிறத எடுத்துக்கிறோம். கேஷ் ஃப்ரம் ஃபினான்சிங்ல நூத்தி எழுபத்தி ரெண்டு கோடி ரூபான்னு இருக்கு. ஸோ இப்போ இதுல வந்து நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு எண்பது கோடி ரூபாய்க்கு இவங்க வந்து லோன் வாங்கியிருக்கிறாங்க, பாரோயிங்ஸ் இனிஷியேட் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடிஞ்சது. அடுத்த ஒரு நூறு கோடி ரூபாங்கிறது நார்மல் லயபிலிட்டி தான். இப்போ இவங்களுடைய பேலன்ஸ் ஷீட்ல நமக்கு டோட்டல் அசெட் எண்பத்தி அஞ்சு புள்ளி ஏழு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு முப்பத்தி எட்டு புள்ளி அஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனுவல் ரிசல்ட்ல நெட் ப்ராஃபிட் முப்பத்தி ஒன்று புள்ளி மூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ஆனுவல் ரெவென்யூ முப்பத்தி மூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இவங்களுடைய இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க கடந்த மூணு வருஷமா ஹோல் நம்பருக்குள்ள வந்துட்டாங்க, டிஜிட்டுக்குள்ள வந்துட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஒன்று புள்ளி ஒன்று, இருபத்தி மூணுலையும் ஒன்று புள்ளி ஒன்று, இருபத்தி நாலுல ஒன்று புள்ளி அஞ்சு அப்படிங்கிற லெவல்ல இது இன்க்ரீஸ் ஆயிருக்கு. சப்சிக்வெண்டா இன்க்ரீஸ் ஆச்சு அப்படின்னு சொன்னா சூப்பரா இது மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்போ இவனுடைய டிடிஎம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ரெவென்யூ டிடிஎம் நா நானூத்தி எண்பத்தி ஒன்பது இருக்கு. இப்போ இது ஒரு எழுபது கோடி ரூபாய்க்கு கூட காட்டுது. இப்போ இந்த டிடிஎம்லாம் இவங்க அச்சீவ் பண்ணுவாங்களா, கரண்ட் பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்கு அப்படிங்கிறத குவார்டர்லி ரிசல்ட்டில் நம்ம பார்க்குறோம். இப்போ இவங்களுடைய தேர்ட் குவார்டர் ரிசல்ட் வெளியில வந்திருக்கிறதுனால இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலையும் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணையும் கம்பேர் பண்ணும்போது முப்பத்தி ரெண்டு பர்சன்ட் நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, இருபத்தி அஞ்சு புள்ளி அஞ்சு பர்சன்ட் ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ கியூ டு கியூ நம்ம பார்க்கும்போது ஒரு ரெண்டு கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இந்த இடத்துல நம்ம பார்க்கணும், இவன் வந்து அந்த நானூத்தி எண்பத்தி அஞ்சு நானூத்தி எண்பத்தி ஒன்பது அப்படிங்கிற இந்த டிடிஎம் அச்சீவ் பண்ணுவானான்னு பார்க்குறோம். டிடிஎம்ங்கிறது நமக்கு இந்த அடுத்த தடவை இந்த நூத்தி பதினோரு கோடி ரூபாய்க்கு மேல எடுத்துட்டாங்கன்னாலே இது வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இதை வந்து நூறுன்னு வச்சுக்கோ, ஒரு மூணு கோடி ரூபாய் தான் டிஃபரன்ஸ். இதை நூறுன்னு வச்சுக்குவோம், இதை நூத்தி நாற்பதுன்னு வச்சுக்குவோம். ஸோ இப்போ இரநூத்தி எண்பது, இது ஒரு நூறு, முன்னூத்தி எண்பது கிட்டக்க இவன் இப்போ எடுத்துட்டான். இவன் என்ன ஒரு நூறு கோடி ரூபாய்க்கு மேலே எடுத்துட்டான் அப்படின்னு சொன்னாலே அந்த டிடிஎம் அச்சீவ் ஆயிரும் அப்படிங்கிறதையும் நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறோம்.
நெட் ப்ராஃபிட் நம்ம பார்க்கும்போது கியூ டு கியூல நெட் ப்ராஃபிட் ஒரு பாயிண்ட் ஃபோர் குறைஞ்சு போயிருக்கு. ஆனாலும் இபிஎஸ் உடைய லெவல் பாயிண்ட் சிக்ஸ் அப்படிங்கிற லெவல்ல இருக்கு. இது வந்து டபுள் டிஜிட் ஃப்ராக்ஷன் எல்லாம் அந்த சிங்கிள் டிஜிட் ஃப்ராக்ஷனாக கன்வெர்ட் பண்ணிடுறோம் இந்த இந்த சைட்ல. இபிஎஸ் ஓட டிடிஎம்னு பார்த்தோம் பார்த்தோம்னா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கு. எப்பையில இருந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா கண்டினியூஸா ஜூன் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்தே ஜூன் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்தே இது வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கு அப்படிங்கிறது. ஜூன் மாசங்கிறத காட்டும் நம்ம இந்த இடத்துல இருந்து எடுத்துக்கோ, ஏன்னா நடுவில் இவங்க வந்து ஏதோ பண்ணியிருப்பாங்க, ஸ்பிளிட் ஏதோ பண்ணியிருப்பாங்க போல இருக்கு. இப்போ இங்க இருந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்தே அப்படியே இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இந்த இது இப்படியே கண்டினியூ ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க சூப்பரா இருக்கும். இப்போ நெக்ஸ்ட் குவார்டருக்கு வந்து எக்ஸிட் ஆக போறது பாயிண்ட் ஃபோர். ஸோ இப்போ பாயிண்ட் ஃபோருக்கு மேலே எடுத்தாலே இந்த இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட் அப்படியே வந்து கண்டினியூ ஆகும் அப்படிங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல எந்த சேஞ்சஸும் பண்ணல. ஆனா எஃப்ஐஎஸ் வந்து ஒன்று புள்ளி நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட்டை டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க, வித்து தள்ளி இருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் பார்க்குறோம். இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டிருக்கிறோம். இங்கே கவனிக்க வேண்டியது புக் பிரைஸ் பன்னெண்டு புள்ளி அஞ்சு, ஃபேர் பிரைஸ் இருபத்தி நாலு புள்ளி எண்பத்தி ஏழு, கரண்ட் பிரைஸ் க்ளோஸ் ஆயிருக்கிறது முப்பத்தி ஏழு. அதுக்கான ஃபேர் பிரைஸுக்கும் கரண்ட் பிரைஸுக்கும் ரேஷியோ ஒன்று புள்ளி நாற்பத்தி எட்டு. குமுலேட்டிவ் இபிஎஸ் ஒன்று புள்ளி அஞ்சு, அதோட ஆவரேஜ் பாயிண்ட் ஃபைவ். இபிஎஸோட டிடிஎம் ரெண்டு புள்ளி ரெண்டு, அதோட average point fifty five. So இப்போ நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான இபிஎஸோட எஸ்டிமேட்டட் இபிஎஸ் வேல்யூ வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பாயிண்ட் ஃபைவ்லேருந்து பாயிண்ட் ஃபிஃப்டி ஃபைவ் வரைக்கும் இருக்கு. இப்போ நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறது பாயிண்ட் ஃபோர், அதை காட்டிலும் பத்து பைசா கூட இருக்கிறதுனால இவன் இந்த ஆவரேஜ் எஸ்டிமேஷனையே அவங்க வந்து ஆக்சுவல் ரிசல்ட்ல எடுத்துட்டாலே இது வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணும். இபிஎஸோட டிடிஎம் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணும். இல்லை சொதப்பிட்டான், கம்மியாக எடுத்துட்டான், பாயிண்ட் ஃபோருக்கு கீழே எடுத்துட்டான் அப்படின்னு சொன்னாக்க எய்தர் ஸ்டாக்னேட் ஆகும் இல்லாட்டி டிக்ரீஸ் ஆகுங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். இது போக கியூ ஒன்னுக்கு இதுக்கான பெரிய சேலஞ்ச் என்ன அப்படின்னு சொன்னாக்க பாயிண்ட் சிக்ஸ் எக்ஸிட் ஆக போகுது. அப்போ ஃபர்ஸ்ட் டாஸ்க்கு அவன் பாயிண்ட் சிக்ஸ் எடுக்கணும் கியூ ஒன்னுல. அதே சமயத்துல இந்த குவார்டர்ல கியூ ஃபோர்ல எவ்வளவு ஏதாவது கீழே எடுத்திருந்தான் அப்படின்னு சொன்னாக்க அதையும் சேர்த்து மேக்கப் பண்ணி நான் மாத்திருந்தா கியூ ஒன்னுக்கு பிறகு இது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணும். ஏன் இதில் நம்ம முக்கியமா பார்க்க வேண்டியது இருக்கு அப்படின்னு சொன்னாக்க ஆனுவல் போன தடவை டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல ஆனுவல் இபிஎஸ் லெவல் ஒன்று புள்ளி அஞ்சு. இப்ப இருக்கக்கூடிய இந்த ட்ரெண்டையே இவன் மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தான்னாக்க ஒரு எழுபது பைசாவோ எண்பது பைசாவோ கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப அது ஆனுவலைஸ்டு இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் இருக்கு. ஏற்கனவே இருந்த கையை காட்டிலும் இது மேலே போறதுக்கு, அது உடைக்கிறதுக்கோ இல்லாட்டி அதுக்கு ஈக்குவலா க்ரோத்துக்கு போறதுக்கோ வாய்ப்புகள் இருக்கும். அதே சமயத்துல ஆனுவல் ரிசல்ட் வரும்போது இதோடைய புக் வேல்யூவும் ஆல்டர் ஆகும். அப்ப இப்போ நமக்கு இப்போ பேசுற ப்ரைஸ் கூட கொஞ்சம் நிறைய மாடிஃபிகேஷன்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம்.
இப்போ கரண்டா இருக்கக்கூடிய இபிஎஸோட டிடிஎம்க்கும் அதோட ப்ரொஜெக்டட் ஃபிகருக்கும் நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல இதோடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது புல்லிஷ் ட்ரெண்டாக இருந்தால் முப்பத்தி அஞ்சு ரூபாயிலிருந்து நாற்பத்தி ஒம்பது ரூபா. சப்போஸ் முப்பத்தி அஞ்சு ரூபாயை கீழே உடைச்சிட்டான் அப்படின்னு சொன்னாக்க சப்போர்ட் வந்து முப்பது ரூபாயில எடுக்கணும். அதுக்கும் கீழே உடைச்சிட்டான் அப்படின்னு சொன்னாக்க பத்தொன்பது ரூபாயில இருந்து பதினோரு பதினாறு ரூபாங்கிற ரேஞ்சில் எங்க வேணாலும் சப்போர்ட் எடுக்கலாம். எக்ஸ்பனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சை நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். நம்ம அங்க பார்ப்போம். நான் கீழே இருந்து மேலே எடுத்துட்டு போயிடுறேன். சப்போர்ட் ஒன்னுங்கிறது பதினெட்டுல இருந்து பத்தொன்பது ரூபா. இந்த பிபிங்கிறது பிரேக் பாயிண்ட். பிரேக் பாயிண்ட்டை நான் வந்து பிரேக் பாயிண்டோட ஜோனோட சப்போர்ட் அப்படின்னு சொல்றேன். பிபிஎஸ்ங்கிறது பிரேக் பாயிண்ட் ஜோன் சப்போர்ட் முப்பது ரூபாலேருந்து முப்பத்தி ஒன்று, பிரேக் பாயிண்ட் நாற்பத்தி ஏழுல இருந்து நாற்பத்தி ஒன்பது, பிரேக் பாயிண்ட் ஜோனோட ரெசிஸ்டன்ஸ் எழுபதுலேருந்து எழுபத்தி ஒன்று. இந்த பிரேக் பாயிண்ட் ஜோனை உடச்சி இவன் மேலே போகும்போது ஆர் ஒன் தொண்ணூற்றி ஒம்போதுலேருந்து நூற்றி ஒன்று, ஆர் டூ நூற்றி எழுபத்தி எட்டுலேருந்து நூற்றி எண்பது, ஆர் ஒன்னுக்கும் ஆர் டூக்கும் மிட் பாயிண்ட் நூற்றி முப்பத்தி நாலுலேருந்து நூற்றி முப்பத்தி ஏழு. இப்போ இவன் என்ன பண்ணியிருக்கிறான், நூ தொண்ணூற்றி அஞ்சு வரைக்கும் தொண்ணூற்றி அஞ்சு வரைக்கும் ப்ரீவியஸ் இயர், அதாவது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் வச்சிருந்துருக்கிறான். அப்போ இருக்கக்கூடிய இபிஎஸ் உடைய லெவல் கம்மியாக இருந்திருக்கும், அதனால அந்த ரேஞ்சை காட்டிக்கிட்டு இருந்திருக்கும். இப்போ இபிஎஸோட இதுவும் சரி, புக் வேல்யூவும் இன்க்ரீஸ் ஆயிருக்கும். அதனால இப்போ வந்து ஆர் ஒன் தொண்ணூற்றி ஒம்பது நூற்றி ஒன்றுங்கிற ரேஞ்சில் இருக்கு. ஸோ இப்போ இது உடச்சி இவன் மேலே போகிறான் அப்படின்னு சொன்னாக்க அதுக்கு ஏற்ற மாதிரி இபிஎஸோட பெர்ஃபார்மன்சஸும் புக் வேல்யூவோட இன்க்ரீஸும் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க சூப்பராக இது மேலே செட் ஆகும். ஃபியூச்சரில் ஒரு மல்டி பேக்கராக இருந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.